PG_TRB exam எப்போ அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க, அதே மாதிரி வட்டார கல்வி அலுவலர் தேர்வு பிஓ எக்ஸாம் எப்போ அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்டில் வந்து கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு ஏ டு இசட் வந்து இந்த வீடியோ தொகுப்பில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, PG_TRB. ஸோ பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் நீங்கள் பிஜி ப்ளஸ் பிஎட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் தகுதி உடையவர். ஓகேவா? ஸோ எல்லா பாடத்துக்குமே வந்து வேகன்சி அவைலபிளாக இருக்குது. எந்தெந்த மாசத்துல இந்த எக்ஸாம் அறிவிப்பை டிஆர்பி போர்டு வந்து வெளியிட போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஆர்பி போர்டு இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல PG_TRB exam எப்போ அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க, அதே மாதிரி வட்டார கல்வி அலுவலர் தேர்வு பிஓ எக்ஸாம் எப்போ அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி நான் வந்து டெட் எக்ஸாமில் பேப்பர் டூ பாஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த எக்ஸாமுக்கான நியமன தேர்வை டிஆர்பி போர்டு எப்போ வெளியிட போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே வந்து எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்டில் வந்து கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு ஏ டு இசட் வந்து இந்த வீடியோ தொகுப்பில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். Okay, so first of all ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் என்ன கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் யூஜி ப்ளஸ் பிஎடு முடிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக பிஓ எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் தகுதி உடையவர். Okay, so M A, B A B Ed, B Sc B Ed, அது மட்டும் இல்லாமல் இன்டகிரேட் பிஎடு படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக பிஓ எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஓகே, அதே மாதிரி டெட் எக்ஸாமுக்கும் நீங்கள் தகுதி உடையவர். டெட் எக்ஸாமில் பேப்பர் டூக்கு வந்து தகுதி உடைய உடையவர். இது வந்து பிஓ எக்ஸாமுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா PG_TRB. ஸோ பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் நீங்கள் பிஜி ப்ளஸ் பிஎட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் தகுதி உடையவர். ஓகேவா? ஸோ எல்லா பாடத்துக்குமே வந்து வேகன்சி அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி தான். அந்த ஒரு வேகன்சிக்கு நீங்கள் எப்படி எஃபர்ட் போடுறீங்களோ அதை பொறுத்து நீங்களுமே ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக பணியில் அமர முடியும். இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஏன்னா நிறைய பேர் வந்து எவ்வளோ வேகன்சி இருக்கும், எவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கொஸ்டின் கேட்கிங்க. கொஸ்டின் கேட்காம கன்ஃபியூஸ் ஆகாமல் சிலபஸ் எடுத்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நல்ல மார்க் எடுத்து அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்கிடலாம். நெக்ஸ்ட் எக்ஸாம் பார்த்தோம் அப்படின்னா நியமன தேர்வு பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி. இந்த எக்ஸாமுக்கான கல்வி தகுதி நீங்கள் ஆல்ரெடி டெட் எக்ஸாம் பேப்பர் டூவில் பாஸ் பண்ணி தகுதியாக இருக்கீங்க, எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா நியமன தேர்வுக்கு தாராளமாக வந்து நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்கலாம். Okay, so P T assistant U G T R B எக்ஸாமுக்கு வந்து தாராளமாக வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். அதே மாதிரி சார் நான் வந்து பிஜி ப்ளஸ் பிஎடு, நான் வந்து PG T R B எக்ஸாமுக்கும் எலிஜிபிளாக இருக்கேன், பிஓ எக்ஸாமுக்கும் எலிஜிபிளாக இருக்கேன், இன்க்ளூடிங் நான் வந்து நியமன தேர்வுக்கும் எலிஜிபிளாக இருக்கேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் மூணு எக்ஸாமுக்குமே வந்து அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஏன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம தடுக்கி விழுந்தா கூட நம்ம ஒரு விஷயத்தில் நல்லா ஃபோக்கஸாக வந்து நல்லா நல்லா பண்ணியிருப்போம், பட் அந்த விஷயம் நமக்கு வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் பிஜி ப்ளஸ் பிஎட் படிச்சிருக்கேன், அதே மாதிரி எனக்கு பிஓ எக்ஸாம் வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்குது, ஜஸ்ட்டு PG T R B எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் மட்டும் கொடுத்து பார்க்க அப்படின்னா தாராளமாக வந்து கொடுத்து பார்க்கலாம். எப்போதுமே வந்து ஒரு பிளே கிரவுண்டில் அங்கே யார் ப்ளே பண்ணுறாங்களோ அவங்கள தான் சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே பார்ப்பாங்களோ தவிர அந்த சுற்றி இருக்கிறவங்கள வந்து யாருமே வந்து ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. ஓகே, அப்போ தைரியத்தோட நீங்கள் ஒரு விஷயத்தில் இறங்குறீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த விஷயத்தில் இன்வால்வ் ஆகும்போது நீங்களுமே வந்து அந்த விஷயம் சார்ந்த, அதாவது PG T R B exam சார்ந்த தகவல் அண்ட் எக்ஸாம்னுடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம புதுசாக பண்ணும்போது மட்டும்தான் அதுல இருந்து நம்ம நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கிற முடியும். ஓகேவா? ஸோ இது வந்து மஸ்ட் ஒன். இந்த கல்வி தகுதி நீங்கள் இருக்கு, உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த எக்ஸாம் எல்லாத்துக்குமே வந்து தாராளமாக அட்டம்ப்ட் கொடுக்கலாம். இப்போ எந்தெந்த மாசத்துல இந்த எக்ஸாம் அறிவிப்பை டிஆர்பி போர்டு வந்து வெளியிட போறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ PG T R B exam வந்து நம்ம ஆகஸ்ட் மாதம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் PG T R B exam preparation பண்ணுறீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் வந்து இந்த இதுக்கான அறிவிப்பை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது எக்ஸாமை பொறுத்த மட்டும் நவம்பர் மாதம் நாங்கள் வந்து எக்ஸாம் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் இது வந்து கொஞ்சம் டிலே ஆகலாம், இல்லைனா நவம்பர் மாதமே வந்து நடத்தக்கூட வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி இந்த எக்ஸாமுக்கான அறிவிப்பை எப்போ வெளியிடுதாங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் வந்து டிஆர்பி போர்டு அறிவிப்பை வந்து வெளியிடுவாங்க அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி டிசம்பர் மாதம் இந்த எக்ஸாமுக்கான தேர்வை வந்து நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா வட்டார கல்வி அலுவலர் இந்த எக்ஸாமுக்கான அறிவிப்பை நவம்பர் மாதம் நாங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் இந்த எக்ஸாம் நாங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வாய்ப்பு அப்படின்னு பார்க்கும்போது நிறையா இருக்குது. டெட் எக்ஸாம் அப்கமிங் சூன் வந்து வரப்போகுது. பிஓ எக்ஸாம் இப்போ கரண்டில் இருந்துகிட்டு இருக்கு. PG T R B exam இப்போ கரண்டில் இருந்துகிட்டு இருக்கு. ஆல்ரெடி பேப்பர் டூ பாஸ் பண்ணியிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் PG T R B எக்ஸாமுக்கும் நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து உங்களுக்குமே வந்து வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த வாய்ப்பை யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ உங்களால் மட்டும்தான் ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாம் எல்லாத்துக்குமே வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம PG_TRB எக்ஸாமை பார்க்கலாம். PG_TRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஆகஸ்ட் மாதம் வந்து அறிவிப்பை வெளியிட போகிறாங்க அப்படின்னா சிலபஸ் வந்து ஆல்ரெடி வந்து டிஆர்பி போர்டு வந்து சொல்லிட்டாங்க, நாங்கள் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மட்டும்தான் எக்ஸாமை வந்து கான்டாக்ட் பண்ணுவோம், இந்த சிலபஸை வந்து படிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ நியூ சிலபஸ் எடுத்து நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துக்கான சிலபஸை படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ PG_TRB பொறுத்த மட்டும் எக்ஸாம் பேட்டர்ன் வந்து ரெண்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் தமிழ் தகுதி தேர்வு, second one main exam. So Tamil தகுதி தேர்வு எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம், அதை நீங்கள் வந்து பாருங்கள். மெயின் எக்ஸாமுக்கு வந்து இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material Tamil medium, English medium, அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜுமே வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா நியமன தேர்வு. நான் வந்து டெட் எக்ஸாம் பேப்பர் டூவில் பாஸ் பண்ணியிருக்கேன், நியமன தேர்வுக்கு வந்து நான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்களுமே வந்து டிஆர்பி வெப்சைட்டில் நியமன தேர்வுக்கான அந்த சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை பிரிண்ட் அவுட் போட்டு கரண்டில் உங்கள் பாடம் சார்ந்த டேட்டா, அப்டேட்டான டேட்டா என்ன இருக்கோ அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் பேப்பர் டூ பாஸ் பண்ணவங்க மட்டும்தான் போட்டி போட போகிறாங்க, ஸோ ஈஸியாக வந்து வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திங்க் பண்ணாதீங்க. இப்போ உள்ள சுச்சுவேஷனில் போட்டி தேர்வை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து அப்டேட்டாக தான் இருப்பாங்க. நம்ம கேட்கும்போது நான் வந்து சும்மா தான் இருக்கேன், படிக்கல அப்படி இப்படின்னு நம்ம உருட்டுவாங்க. ஆனால் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க படிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். பேப்பர் டூவை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து ஆல்ரெடி பேப்பர் டூ பாஸ் பண்ணியிருப்பாங்க. பாஸ் பண்ணவங்க மட்டும் பாஸ் பண்ணவங்க மட்டும்தான் இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்காங்க அப்படின்னா ரொம்ப கிளியராக சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது நல்ல மார்க் எடுத்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா பிஓ எக்ஸாம். ஸோ இந்த பிஓ எக்ஸாமை பொறுத்த மட்டும் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி யூஜி ப்ளஸ் பிஎட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து தகுதியுடையவர். இந்த எக்ஸாமுக்கான சிலபஸ் வந்து ஆல்ரெடி டிஆர்பி வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி Tamil, English, mathematics, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, polity, I N M இந்த மாதிரி எல்லாமே படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து இந்த எக்ஸாம் ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் வந்து கிளியர் பண்ண முடியும். இப்போ PG_TRB, UGTRB இந்த ரெண்டு எக்ஸாமுமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் நம்ம டீச்சராக வந்து பணியில் அமர்வோம். ஓகேவா? ஆனால் பிஓ எக்ஸாமை பொறுத்த மட்டும் இந்த எக்ஸாம் நம்ம வந்து கிளியர் பண்ணிட்டோம், அப்பாயின்மெண்ட் ஆகிட்டோம் அப்படின்னா ஒரு எஜுகேஷனல் ஆஃபீஸில் ஒரு ஆஃபீஸராக வந்து பணியில் அமர்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ ரெண்டுக்குமே டிஃப்ரெண்டாக இருக்குது. டீச்சிங் ஃபீல்டு வேறு, ஆஃபீஸர்ஸ் ஃபீல்டிங் ஃபீல்டு வந்து வேறு. அப்போ உங்களுக்கு எது வேணும்னு சொல்லி நீங்கள் கிளியராக இருக்கீங்க, நல்லா தெளிவாக இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் இந்த எக்ஸாம் எல்லாமே வந்து கிளியர் பண்ண முடியும். இது எல்லாம் தாண்டி நான் பிடிச்சா டெட் எக்ஸாம் மட்டும் தான் படிப்பேன் அப்படின்னு ஒரு சிலர் வந்து இருக்கீங்க. உங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா upcoming soon T R B board TET exam paper one paper டூக்கான eligible டெஸ்ட்டையுமே வந்து நடத்த போகிறாங்க. ஸோ அதுக்கான சிலபஸையுமே டி டிஆர்பி வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். இது எல்லாம் தாண்டி எனக்கு வந்து ஸ்கூலே வேண்டாம், நான் வந்து ஒரு கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் வந்து லெக்சராக போகணும், ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் வந்து லெக்சராக போகணும் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் பாலிடெக்னிக் லெக்சர் எக்ஸாமில் டீச்சிங் ஃபீல்டை பொறுத்த மட்டும் எம்ஏ English, அதே மாதிரி M S C physics, M S C chemistry, M S C mathematics, இந்த நாலு பாடத்துக்குமே வந்து நான் டெக்னிக்கல் சர்வீஸில் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்களுமே வந்து தாராளமாக வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். ஓகே, அப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல டிஆர்பி ரெக்யர்மெண்ட் போர்டு இந்த எக்ஸாம் இந்த எக்ஸாம் எல்லாமே வந்து கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. உங்ககிட்ட இதுக்கான கல்வி தகுதி இருக்குது அப்படின்னா அந்த கல்வி தகுதியை பயன்படுத்தி இந்த எக்ஸாம் எல்லாத்துக்குமே வந்து தாராளமாக வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்டு அப்படி சொன்னாங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இப்படி சொன்னாங்க, போன வருஷம் இப்படி ஆயிடுச்சு, இந்த வருஷம் இப்படி இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாஸ்ட்டை பற்றி பேசாமல் சுற்றி இருக்கிறவங்க பேச்சை கேட்காம உங்களுக்கு உண்மையிலேயுமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வேலை பார்க்கணும், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆகணும், ஒரு கவர்மெண்ட் லெக்சர் ஆகணும்னு சொல்லி ட்ரீம் இருந்துச்சு அப்படின்னா வரக்கூடிய எக்ஸாம் எல்லாத்துக்குமே வந்து அட்வான்ஸாக வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நான் நோட்டிஃபிகேஷன் விட்டதுக்கு அப்புறமா தான் படிப்பேன், எக்ஸாம் டேட் சொன்னதுக்கு அப்புறமா தான் படி படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னா உங்களை மாதிரி யாருமே வந்திருக்க முடியாது. ஏன்னா போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் பர்டிகுலர் டேஸில் வந்து நம்ம எதுவுமே வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் படித்ததை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணினா மட்டும்தான் ஈஸியாக வந்து அந்த த்ரீ ஹவரில் ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே வந்து கிளியரான ஆன்சர் வந்து கரெக்டாக கொடுக்க முடியும். ஸோ அது ஓகே. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு டாபிக் படிக்கிங்க, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ PG_TRB படிக்கிங்க அண்ட் UGTRB படிக்கிங்க, பிஓ எக்ஸாம் படிக்கிங்க அப்படின்னா சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும் போதும் சில நீங்கள் படித்ததை ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் ஈஸியாகவே வந்து உங்களால் ஒரு நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, பத்தில் பதினொன்னா நானும் படிக்கேன் அப்படின்னு பேருக்கு ஜஸ்ட்டு படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சிலபஸை எடுங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை எடுங்க, ஸ்கூல் புக்கை படிங்க, சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே படிச்சுட்டு ஒரு ப்ராப்பரான டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டாப்பிக்கில் எப்படிலாம் கொஸ்டின் கேட்காங்க, நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எதுவுமே படிக்காமல் சும்மா புக்கை எடுத்தோமா, படித்தோமா, தூங்கினோமா, வேலைக்கு போனோமா, வந்தோமா அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த அப்டேட்டுமே வந்து இருக்காது. ஸோ மற்ற ஜாப்பு டீச்சிங் ஃபீல்டு ரெண்டுக்குமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. மற்ற ஜாப்பை பொறுத்த மட்டும் எக்ஸாம் கிளியர் பண்ணுவோம், ஆஃபீஸ் போவோம், வருவோம், போவோம், அவ்வளவுதான். பட் டீச்சிங் ஃபீல்டை பொறுத்த மட்டும் அன்னைக்கு நம்ம பாடம் சார்ந்த டேட்டா என்ன இருக்குது, என்ன அப்டேட் இருக்குது, அதை ஸ்டூடெண்ட் மட் மத்தியில் நம்ம கொடுக்கும்போது மட்டும்தான் அஸ் ஏ டீச்சராக நம்மளை வந்து அவன் அப்சர்வ் பண்ணுவான். அப்படி இல்லை நம்மளும் போகிறோம் வாரோம் சும்மா தான் இருக்கோம் அப்படின்னா ஒரு காலமும் வந்து டீச்சரை டீச்சராகவே வந்து அவன் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டான். ஓகே, ஸோ இது வந்து இப்போ உள்ள சுச்சுவேஷனில் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்டை விட நம்ம ஒருபடி மேலே இருக்கும்போது மட்டும்தான் ஸ்டூடெண்ட்டு நம்மளை டீச்சராக வந்து அப்செட் பண்ணுவான். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது சிலபஸை எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். B O exam, P G T R B exam, நியமன தேர்வு, காலேஜ் டிஆர்பி, இந்த மாதிரி பல்வேறு தேர்வுக்கு வந்து நம்முடைய அகாடமி சார்பாக வந்து ஆன்லைன் மோடில் வந்து ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை U G plus B Ed, P G plus B Ed and B E graduate, M E graduate இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நீங்கள் படித்த டிகிரியை ப்ராப்பராக ஒரு எக்ஸாமுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல நாலேஜ் வந்து கிடைக்கும். படித்த டிகிரியை நீங்கள் யூஸ் பண்ணாமல் சர்டிஃபிகேட்டை வாங்கி பீரோவில் வச்சுருக்கீங்க அப்படின்னா படித்ததுக்கே வந்து அர்த்தம் கிடையாது. ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். உங்கள் சர்டிஃபிகேட்டை நீங்கள் யூஸ் பண்ணினீங்க அப்படின்னா நீங்களுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ வேறு ஏதாவது அப்டேட் இருந்துச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து நம்முடைய சேனலில் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு எக்ஸாமும் நம்ம எப்படி அட்டம் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.